சாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நேற்று பார்த்தீங்கன்னா சபரிமலையில் காய்ச்சல் பரவிட்டு இருக்குன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. இதை பற்றி விசாரிச்சேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதா காய்ச்சல் தான், பயப்படுறாப்புல வேற ஒன்றும் கிடையாது. கோயில் நிர்வாகத்துலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சபரிமலை சன்னிதானம் மற்றும் பம்பையில் கேரள அரசு சார்பாக அலோபதி, ஆயுர்வேத மருத்துவமனை, ஹோமியோபதி மருத்துவமனைன்னு மூணு மருத்துவமனை இயங்கிட்டு வருது. அந்த மருத்துவமனையில் இது வரைக்கும் அறுபத்தெட்டாயிரம் பேர் சிகிச்சை பெற்றிருக்காங்க. அதில் பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காய்ச்சல், சளி, ஜலதோஷம் அவங்க தான் அட்மிட் ஆகிருக்காங்க. அது காரணம் டாக்டர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பகலில் வந்து அதிக வெயிலும் இரவில் வந்து அதிக குளிர் அப்படி இருக்கனால, அப்படி கிளைமேட் மாறி மாறி வர்றதுனால சன்னிதானத்தில் வேலை பார்க்குற ஊழியர்களும் பக்தர்களும் பாதிக்கப்படுறாங்க. பயப்படுற மாதிரி வைரஸ் காய்ச்சலோ இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இது வந்து கடந்த இருபத்தி ரெண்டு நாளில் அலோபதியில் பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தெட்டாயிரம் பேர் சிகிச்சை பெற்றிருக்காங்க. ஆயுர்வேதா மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தஞ்சாயிரம் பேர் சிகிச்சை பெற்றிருக்காங்க. ஹோமியோபதி மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஏழு பேருக்கு மேற்பட்டவங்க சிகிச்சை பெற்றிருக்காங்க. மலையில வந்து சில பேர் சொல்லுவாங்க, கிட்ட கிட்ட போடாமல் வெறுமனே நடந்து போனால் நல்லதுன்னு. உண்மையிலே அது நல்லது தான். இருந்தாலும் இரவு நேரத்தில் நீங்கள் மாதிரி நடக்காதீங்க. சொட்டரோ சட்டையோ போட்டுக்கோங்க. ஏன்னா குளிர், மழை, வெயில் மாறி மாறி அடிக்கிறதுனால நம்ம பாடி அதுக்கு ஒத்துக்கணும். அதனால இரவுல போகும்போது சட்டை போட்டு நடந்துக்கோங்க. இப்போ சன்னிதானத்துலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேத மருத்துவமனை வந்து இன்னும் ஃபெசிலிட்டி அதிகப்படுத்தி பெரிய லெவலில் ஹாஸ்பிட்டலில் கட்டணும்னு சொல்லி தேவஸ்வம் போர்டு தலைவர் பி எஸ் பிரசாந்த் நேற்று வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் கூடிய சீக்கிரமாக அங்கே ஹாஸ்பிட்டலும் பெரிய அளவில் கட்ட போகிறாங்கன்னு நமக்கு தெரிய வருது. முக்கியமான ஒரு அப்டேட் சேனலில் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையில வந்து பக்தர்களுக்கு ஐயப்ப சுவாமி என்னெல்லாம் பண்ணாங்க, அதாவது ஐயப்ப கோயில் மாலை போட்டனால என் வாழ்க்கை இதெல்லாம் நடந்துச்சு, என் ஐயப்ப கோயில் மாலை போட்டு நினச்சேன் அதான் இதெல்லாம் நடந்துச்சு, இல்லை எத்தனை வருஷம் மாலை போட்டிருக்கேன் நான் நேர்ந்தேன், அதான் இது மூணாவது வருஷத்துலேயே ரெண்டாவது வருஷத்துலேயே கிடச்சிட்டு, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஐயப்ப சாமி நிகழ்த்திய மகிமைகளும் அற்புதங்களும் அதை பற்றி எல்லா வாரம் சனிக்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஐயப்பன் நடத்திய மகிமைகளை நமக்கு ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட இன்ஸ்டாகிராம் லிங்கை கொடுங்க. அதில் போய் நமக்கு டிஎம் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கூட பண்ணலாம், இல்லை டைப் பண்ணி பண்ணலாம். இது போல் பல தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.